நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகள், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம நினைச்சிரோம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு பாடம் வாரியாக உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்றோம். அந்த ஸ்டடி மெட்டீரியல் தொடர்ந்து அதை படிச்சுட்டு நீங்க தேர்வு எழுதி கொள்ளக்கூடிய அளவிற்கு கொஷின் பேங்க் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கொஷின் பேங்கை தவிர்த்துட்டு உங்களுக்கு பார்க்கின்ற பட்சத்துல டெஸ்ட் பேஜ் நம்ம ஒரு சில பாடங்களுக்கு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்து ஒன்லைன் பிராக்டிஸ் பயிற்சி வகுப்புகள் சொல்லி ஒவ்வொரு ப்ராசஸும் நம்ம ஆரம்பிச்சு கொண்டு போயிட்டு இருக்கோம். இதுல குறிப்பாக தமிழ் பாடத்திற்கு, சரிங்களா, தமிழாக இருக்கட்டும். ஸோ தமிழை தொடர்ந்து ஹிஸ்டரிக்கு ஒன்லைன் ப்ராக்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அறிவிப்பு கொடுத்துருக்கோம். அதற்கான புத்தகங்கள் உங்களுக்கு நம்ம சொல்லிட்டோம். ஸோ அந்த புத்தகத்துல இருந்து நீங்க எதை எதை படிக்கணும் அதுவும் சொல்லியிருக்கோம். இனி நம்ம உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்து அந்த ப்ராக்டிஸ்ல இருந்து தேர்வு. இது குறிப்பாக டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம டெஸ்ட் பேஜ்லேயே பிடிஎஃப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி நீங்க நினைச்ச தேர்வு எழுதி கொள்ளக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு வழிமுறை செஞ்சிருக்கோம். நம்மளுடைய சோசியல் மீடியாவை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம யூடியூப்லேயே இந்த பயிற்சிகளை கொடுக்குறோம், அதை பயன்படுத்திக்கோங்க. தேர்வு அடுத்து வந்து நம்ம என்ன செய்றோம், இந்த பயிற்சியை தொடர்ந்து அடுத்து தேர்வுகள் உங்களுக்கு வீடியோ கிளாஸஸா என்ன செய்வோம், தேர்வுகள் நம்ம கொடுப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்கி இருக்கிறோம். ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் பேசிக்கா நீங்க மூல புத்தகத்துல சங்க இலக்கியம், ஏன்னா அதிகப்படியான வினாக்கள், அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இடர்பாடாக இருக்கக்கூடியதுன்னா சங்க இலக்கியம், 8 தொகை 10 பாட்டு. இதுல சங்க இலக்கியம் 10 பாட்டு மூலமும் தெளிவும் வந்து பாத்தீங்கன்னா சாவே சு சொல்லுவோம், சாவே சுப்பிரமணியம் அவருடைய புக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரெஃபரன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த புக்கை ரெடி பண்ணிக்கோங்க. இந்த புக்ல இருந்து அடுத்த பயிற்சின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா யூனிட் 9 and 10 சிலபஸை கவர் பண்ணக்கூடியது ஐரோப்பியர்களின் வரலாறு, ஐரோப்பிய வரலாறு பேராசிரியர் தர்மராஜ் அவருடைய புத்தகம் உங்களுக்கு சொல்லியிருந்தோம். ஸோ இதுல இந்த ஐரோப்பிய வரலாறுல என்னென்ன டாபிக் இருக்குது, சரி, அந்த புத்தகத்துல பேராசிரியர் தர்மராஜ் அவருடைய புக்ல என்னென்ன டாபிக் இருக்குது, அதே மாதிரி சங்க இலக்கியம் சாவே சுப்பிரமணியம் 10 பாட்டு நூல்ல இருக்கக்கூடிய தலைப்புகள் என்ன, சோ இதை கொடுக்க போறோம். இதுல இருந்து உங்களுக்கு பயிற்சிகள் கொடுத்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தேர்வுங்கிற ப்ராசஸ் தான் உங்களுக்கு நம்ம கொடுக்க போறோம்.
சோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முதல் தலைப்பாக பிரெஞ்சு புரட்சிக்கு முன் ஐரோப்பிய நிலை, அடுத்து பிரெஞ்சு புரட்சி, நெப்போலியன் போனபர்ட், வியன்னா மாநாடு, ஐரோப்பிய கூட்டமைப்பு, மெட்டர்னிக் சகாப்தம், 1830ஆம் வருட ஜூலை புரட்சி, 1848ஆம் வருட பிப்ரவரி புரட்சி, மூன்றாம் நெப்போலியன், இத்தாலிய இணைவு, ஜெர்மானிய இணைவு, பிஸ்மார்க், மூன்றாம் பிரெஞ்சு குடியரசு, கிழக்கத்திய பிரச்சனை, முதல் உலகப் போருக்கு முன்பு ஐரோப்பிய நிலை, முதல் உலகப் போர், வெர்சைல் உடன்படிக்கை, சர்வதேச சங்கம், ரஷ்ய புரட்சி, லொகார்னோ உடன்படிக்கை, நிக்கோலாய் லெனின், முஸ்டபா கமால் பாட்ஷா, இத்தாலியில் பாசிசம், வெய்மார் குடியரசு. இத்தாலியில் பாசிசம், வெய்மார் குடியரசு, அடால்ஃப் ஹிட்லர், இரண்டாம் உலகப்போர், ஐக்கிய நாடுகள் சபை, கெடுபிடிப்போர், படை குறைப்பு, சரிங்களா, படை கால குறைப்பு, பொதுநல அரசுகள், ஐரோப்பிய பொருளாதார சமுதாயம், ஜெர்மானிய மறு இணைவு, மிக்கைல் கோர்பசேவ், வளைகுடா போர், சோவியத் யூனியன் சிதைவு, சரிங்களா, சோவியத் யூனியன் சிதைவு, வளைகுடா போர், மிகைல் கோர்பசேவ், ஜெர்மானிய மறு இணைவு, ஐரோப்பிய பொருளாதார சமுதாயம், பொதுநல அரசுகள், இரண்டாம் உலகப் போர், அடாப்ட் ஹிட்லர். சோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த புத்தகத்தினுடைய தலைப்புகள் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 35 தலைப்புகள் உங்களுக்கு இருக்குது. சரிங்களா, 35 தலைப்புகள் இந்த பாடப்பகுதியில யூனிட் 9 and 10 ஃபுல்லா கவர் பண்ணி இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய தலைப்புகள் 35 தலைப்பு. ஒரு நாளைக்கு ஒரு தலைப்புகள் வீதம் நம்ம பயிற்சிகள் கொடுத்து ஸோ அதுக்கடுத்து உங்களுக்கு தேர்வுகள்ங்கிற கான்செப்ட் நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போறோம். ஸோ ஆகவே சுபிக்குழுவை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்து தமிழ் பாடப்பிரிவை பொறுத்த வரைக்கும் சாவேசு அவர்களுடைய புத்தகத்துல உங்களுக்கு முதல்ல பத்து பாட்டு ஓர் அறிமுகம். முதல் தலைப்பானது பத்து பாட்டு ஓர் அறிமுகம், சரிங்களா. சோ இதுல இருக்கக்கூடிய அடுத்து திருமுருகாற்றுப்படை, பொருணர் ஆற்றுப்படை, சிறுபான் ஆற்றுப்படை, பெருமான் ஆற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சி பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடு கடாம். சோ இந்த 10 பாட்டும் சரிங்களா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. சோ இந்த தமிழை பொறுத்த வரைக்கும் திருமுருகாற்றுப்படைனா ஒரு 5ல இருந்து 6 பயிற்சி வகுப்புகளானது உங்களுக்கு கொடுத்தாகணும். ஏன்னா கண்டென்ட் வந்து உங்களுக்கு அதிகமானது. 10 பாட்டு ஓர் அறிமுகம். சோ இதுல பார்த்தோம்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கலாம், இந்த 10 பாட்டு அறிமுகங்கிறதே உங்களுக்கு ஒரு 50 பக்கங்கள் சரிங்களா, 50 பக்கம் இருக்கக்கூடியது. அடுத்து திருமுருகாற்றுப்படை. சோ திருமுருகாற்றுப்படை இருக்குது சரிங்களா. அதுக்கடுத்து பொருநர் ஆற்றுப்படை. ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா குறைந்தது வந்து உங்களுக்கு 40 பக்கத்துக்கு மேல இருக்கும் சரிங்களா. 40 பக்கம் சொல்லும் பொழுது உங்களுக்கு பயிற்சி வகுப்புகளானது 2-3 வகுப்புகள் கொடுக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு ஒவ்வொரு டாபிக்ல இருந்தும் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ஷெட்யூல் கொடுத்திருக்கிறோம். சோ முதல்ல 10 பாட்டு ஒரு அறிமுகம் அதுல கொடுப்போம். அடுத்து திருமுருகாற்றுப்படை வரிசையா உங்களுக்கு தமிழ் பாடப்பிரிவிற்கு. சோ இந்த சாதி புத்தகங்கள் முடிந்த பிறகு 8 தொகை நூலுக்கு 10 பாட்டு முடிஞ்சிருச்சுன்னா 8 தொகை நூல். சோ 8 தொகை நூல் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து காப்பியங்கள். சோ 1 by 1 அதற்கான புத்தகங்களை உங்களுக்கு ரெஃபர் பண்ணி நம்ம என்ன செய்ய போறோம், அதுல இருந்து ஒன்லைன் பிராக்டிஸ் நம்ம கொடுக்க போறோம். ஸோ இந்த பிராக்டிஸ் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இதை பயன்படுத்திக்கோங்க. சோ இது போக உங்களுக்கு இருக்கக்கூடிய தலைப்பு சோசியல் ஹிஸ்டரி பாடப்பிரிவுல உங்களுக்கு யூனிட் 9, 10க்கும் நம்ம கொடுத்துருக்கோம். இரண்டுமே உங்களுக்கு குறிப்பிட்ட கால இடைவெளியில பயிற்சியானது தொடர்ச்சியா கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இங்க கொடுக்கக்கூடிய தகவல்கள் உங்களுடைய அரசு பணி கனவிற்கு உரித்தானதாக இருக்கும். ஒவ்வொரு ஆசிரியருமே சுபிக்குழுவை பயன்படுத்திக்கோங்க. இது போக study material, question bank, test பேஜுக்கு சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். நாள்தோறும் சுபிக்குழுவினுடைய பயிற்சியை பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.